கோரக்கர்நாதரே, கோரக்கநாதர், கோரக்கநாதர் இருக்கிற இடத்துல பாருங்க. மாரிமுத்து ஐயா, தண்ணி கம்மியாயிருச்சு. அத்திரி மலை, அத்திரி மலை. ஏ யாரும் இல்லை. காலையிலே அடிய ஒரு ஆளு தான். அத்திரி மலை, அத்திரி மலை, அத்திரி மலை, அத்திரி மலை. ஜாலியாக இருக்கு. ஒரு ஆள் நான் மட்டும் கொரக்கரே கொரோனாதா நான் மட்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளி. அதனால் நான் வந்து அத்திரி மலைக்கு போயிட்டுருக்கேன். என்னால் அகத்தியரை தூக்க முடியல. எல்லா இடத்துலையும் தூக்குறதுனால அகத்தியர் அந்த ஓந்து மரத்துக்கிட்ட இருக்கார். எனக்கு தண்ணி குறைஞ்சிருச்சு, எவ்வளோ குறைஞ்சி போச்சு. போன வாட்டி வரல தண்ணி சரியான தண்ணி இருந்தது, இப்போ குறைஞ்சிருச்சு. இந்த அத்திரி மலைக்கு இந்த வாட்டி யார் வரல, நான் ஒரு ஆள் தான் அலோடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா எப்பவும் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி. இந்த மாதத்தில் இந்த நாளில் தான் வெள்ளிக்கிழமையும் அமாவாசை பௌர்ணமி, இந்த 3 வாட்டி தான் இந்த மலையில் விடுவாங்க. அத்திரி மலை. அத்திரி மலைக்கு வரவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, 12 மணிக்குள்ளே வந்துடணும் இங்கே. அப்போ தான் 12 மணிக்குள்ளே விட்டுருவாங்க. 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா விட மாட்டாங்க. 4 மணிக்கெல்லாம் இறங்கிடணும். 4 மணிக்கு மலையை விட்டு இறங்கிட்டீங்கன்னா அது அவங்க 4:30க்கு 5 மணிக்கெல்லாம் கூட்டிடுவாங்க. அவங்களுக்கு கணக்கு 4 மணி கரெக்டாக. அதனால் அத்திரிமலைக்கு வரவங்க இந்த கோரக்கர்நாதர் கோவில் இது நல்லது. நானும் என்ன ஒரு ஆளாக நடந்து போய்கிட்டே இருக்கேன். சித்தம் போக்கு சிவன் போக்கு. சித்தனை யாரு? சித்தன். சித்தனுக்கு என்ன சொல்கிறது? தண்ணி நிறைய கிடக்கு. தண்ணியில் நடந்து போகணுன்னா செருப்பு போடாமல் போகணும். வா, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.